கால்டதேசலையும் நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த கொடைகளும் பரத்திலிருந்து ஜோதிகளின் பிதாவின் இடத்திலிருந்து. ஆகவே நீ அங்கே தேடு. உனக்கு எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மனுஷன்ட்ட போவாத, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாத, கோர்ட்டுக்கு போவாத, வக்கீலை தேடாத, ஆண்டவருடைய சமூகத்தில் தேடி அதை ஒப்புக்கொடு. இந்த பிரச்சனை இதுக்கு நான் என்ன பண்ணணும், இதை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன், இதை சரி பண்ணி நீங்கள் தான் சரி பண்ணணும், இதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும், ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஏதோ ஒரு ஒரு விபச்சார எண்ணம், ஒரு மாம்ச சிந்தை எனக்குள்ள இணைஞ்சிருக்கு, தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு, ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க சொல்லு. ஒரு கோபம் எனக்குள்ள இணைஞ்சிட்டு இருக்கு, இந்த கோபத்தினால கொலகாரன் ஆயிருவேன், ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க சொல்லு. கடவுள் உன்னை மாற்றுவார், அவர் உனக்கு உதவியா இருப்பார். உனக்கு பிரச்சனைக்குரிய காரிய பிரச்சனையே இல்லாம ஆக்கிடுவாரு, பிரச்சனைக்குரியவனே இல்லாம ஆக்கிடுவாரு. நீ அவர் பாதத்தில் சரணடை. ஒன்று அவங்கள மனம் திருப்புவார், இல்லைன்னா இல்லாம ஆக்குவார். கடவுளால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் தான் உன் தகப்பன், அவர் தான் உன்னை படைச்சவர், அவருடைய சிருஷ்டி தான் நீ. இந்த உடல் ஒரு உன் தாய் வயிற்றுல வந்தாலும் அந்த தாய் உடம்பை இந்த மாதிரி உன்னை உருவாக்க முடியாத அந்த தாய் உடம்பை அவர் படைச்சாரு. அதனால தான் நீ உன் தாய் உடல்ல நீ உருவாகி இப்படி ஒரு மனுஷியை அணிஞ்சிருக்கிற ஒரு பிள்ளையா, ஒரு ஆம்பளை பிள்ளையா, ஒரு பொம்பளை பிள்ளையா பிறந்திருக்கிற. இதை நீ உணர்ந்துக்கோ. உன்னை படைச்சவர்கிட்ட போய் நீ கேளு. ஒரு வண்டி ஒரு ஷாப் அவன் வண்டியை உருவாக்கணும்னு சொல்கிறான், நீ என் கம்பெனிக்கு தான் வரணும், உன் வண்டியை என்ன ஃபால்ட்னாலும் சரி நாங்கள் பொறுப்பு, அதை நாங்கள் சரி பண்ணி தருவோம். இதே போல் இந்த உடலை படைச்சது அவர் தான், உனக்கு ஆவியை தந்தார் அவர் தான், ஆத்மாவை தந்தார் அவர் தான். இதை நீ அவர்கிட்ட மட்டும் கொண்டு போய் சொல்லு, உன் பிரச்சனையை அவர்கிட்ட கொண்டு போய் சொல்லு, உன் தேவையினோ அவர்கிட்ட கேளு, அவர் தான் உனக்கு. நான் தான் சொல்றேன், நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த கொடைகளும் வரங்களும் பரத்திலிருந்து பிதாவின் இடத்து உன்னை படைச்சவரிடத்துல வருது. நீ இதுவரைக்கும் போகலை. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தங்கச்சி, தம்பி, எனக்கு வயதான மூத்தவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இதை நீ பண்ணிப்பாரு. இதுக்கு நீ ஒரு மதத்துக்கு போக வேண்டாம், ஒரு கோயிலுக்கு போக வேண்டாம், ஒரு பாஸ்டர்கிட்ட போக வேண்டாம், ஒரு சாமியார்கிட்ட போக வேண்டாம், ஒரு பூசாரிகிட்ட போக வேண்டாம், ஒரு மந்திரவாதிகிட்ட போக வேண்டாம். நீ உட்கார்ந்து கேளு. இது நடக்கிறது வரைக்கும் நான் எந்திரிக்க மாட்டேன்னு சொல்லி உட்காரு. ஒரு குறிப்பிட்ட நேரம் உட்கார்ந்து என்ன நீ வராம, நீ என்னை சந்திக்காம, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணாம நான் போக முடியாது, ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணு, உட்காரு. உதவி அங்கிருந்து வரும். அவர் சொல்றார், ஆபத்து நேரத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் தருவேன், நான் உனக்கு உத்தரவு தருவேன், நான் வந்து உனக்கு அந்த இடத்துல என்ன செய்வேன், உதவி செய்வேன். உனக்கு எப்போ ஆபத்து வந்தாலும் சரி, எப்போ உனக்கு கஷ்டம் வந்தாலும் சரி, எப்போ உனக்கு உன்னால உன்னை பண்ண முடியலையா, இருக்கிறத விட செத்துடலாம் நினைக்கிறியா, அந்த நேரத்தில் அவர் கூப்பிடு. உன் வாழ்க்கையை அர்ப்பணி. லேகியன் பிசாசு பிடிச்ச மனுஷ மனுஷன் அவனுக்குள்ள இருந்து ஆவி சொல்லுது, இயேசுவே நீர் எதுக்கு வந்தீர்? நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர், அதனால உங்களுக்கு முன்னால் நாங்கள் இருக்க முடியாது, தயவு செஞ்சு எங்களை என்ன செய்ய இல்லாமல் ஆக்கிறாரோ அழிச்சிடாரோ, நாங்கள் இந்த பன்னிகளுக்கு தங்க இடம் கொடுன்னு கேட்டாங்க. நீ அர்ப்பணிச்சனா கடவுள் மட்டும்தான் உனக்குள்ள இருப்பார். பிசாசு உனக்குள்ள வர முடியாது, சாபம் உனக்குள்ள இருக்க முடியாது, பாவம் உனக்குள்ள இருக்க முடியாது. கடவுளுக்கு உன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சு பாரு. நீ வாழால தலையா இருப்ப, கீழால மேலா இருப்பா என்று ஆசீர்வதிக்கிறேன்.